sp velumani என்ன சில பேர்த்தோட நாமம் வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க, அடுத்த முதலமைச்சர் வாழ்க, வருங்கால முதலமைச்சர்ங்கிறாலே வயசு என்னன்னு என்னை பத்தி எல்லாம் திட்டி திட்டி பேசுறாங்கல்ல, திண்டுக்கல் சீனிவாசன் வயசு என்னன்னு. அண்ணே, அவங்க கட்சியில் இருக்கிற தலைவரையே வேலுமணி எனக்கு கேவலப்படுத்துன்னு முடிவு பண்ணிட்டாரா? அவருக்கு என்ன இபிஎஸ் அண்ணன் மேல கோவமா? அவங்களாம் பதினெட்டு வயசு இளைஞர்களா? பாரதிய ஜனதா கட்சியில யார் இணைந்திருக்கின்றார்களோ அவர்களுடைய வயது அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளரை விட தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு வயது குறைவு. அதனால் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே இந்த அளவுக்கு அவங்க அசிங்கப்படுத்துறாங்கன்னா உள்ள எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருப்பாங்கன்னு தான் அவங்க வந்திருக்காங்க. அதனால் ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கல் எடுத்து வெளியே எறியக்கூடாது. அவர்களுடைய கண்ணாடி கூண்டு தான் முதல்ல உடையல. வேலுமணி அண்ணன் மீது எனக்கு தனிப்பட்ட விதத்தில் ஒரு மரியாதை இருக்கு. ஆனா அவங்க அவங்க கட்சியிலிருந்து இணைஞ்சவங்களை நான் இணைஞ்சவங்க யாரையுமே ஏடிஎம்கேவை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ண விடலையேண்ணா. என்னுடைய எங்களுடைய தனித்தன்மை என்னன்னா, ஒருத்தவங்க கட்சியில இணையிறாங்கன்னா அவங்க வந்த கட்சியிலிருந்து யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண நாங்கள் அனுமதி கொடுப்பது கிடையாது. அது உங்களுடைய கடந்த காலம், நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க, நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கீங்க. அவங்க பதினெட்டு பேர்த்துல பிரஸ் மீட்ல உட்கார வச்சு ஏடிஎம்கே திட்டுங்கன்னு யாராச்சும் சொன்னோமா? இதே பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து யாராச்சும் போய் சேர்ந்தாங்கன்னா அவங்கள போய் உட்கார வச்சு அவங்க பக்கத்துல ரெண்டு பேர் உட்கார்ந்து பூச்செண்டு கொடுத்து annamalai யை திட்டு, annamalai இப்படி திட்டுன்னு எழுதி கொடுத்து, அதை எப்பொழுதும் நான் செய்ய மாட்டேன்.
முன்னாலே ட்ரைனிங் வேறு கொடுக்குறாங்க. ஆமாம்.
ஏன்னா அந்த கட்சியில பயணம் பண்ணி ஒரு வெளியே வந்து அந்த கட்சியை நம்ம திட்டினோம்னா நம்ம கட்சியில் எப்படி இருப்பாங்க? அது என்னுடைய கொள்கை. அதனால் வெளியே வந்தவர்கள் மிக கண்ணியமாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கண்ணியமான அரசியல் செய்யும் பொழுது அந்த கட்சியில் இருப்பவர்கள் இவர்களை பற்றி இது போன்று தவறாக சொன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, சிறுவாணி தண்ணீர் வந்து கோவைக்கு வர மாட்டேங்குது தண்ணீர்.
அண்ணா, இது ரொம்ப கடுமையான கண்டனங்கள். ஏன்னா கேரள அரசு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம குறைக்க போறோம்னு ஒரு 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 வார்னிங் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு குறைச்சாச்சு. இன்னைக்கு ரெண்டு ரூமர் ஓடிட்டு இருக்கு. ஒன்னு, கேரள அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க கொடுத்தாங்களா கார்பரேஷன்ல இருந்து? கேள்வி நம்பர் ஒன், எனக்கு தெரியாது, பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் சொல்லணும். இரண்டாவது, ஆங்கிலேயர்கள் காலத்துல பல காலத்துல எப்போதும் பிரச்சனை இல்லாம சிறுவாணிக்கு வந்த தண்ணி இன்னைக்கு ஏன் வரல சிறுவாணியிலிருந்து? மூன்றாவது, கேரளா சிறுவாணி பகுதியில செக் டேம் கட்டுறதுக்கான நடவடிக்கை பல ஆண்டு காலமாகவே பேசிட்டு இருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதை பத்தி தமிழக அரசு வாய் திறக்காதது எதற்காக? இவர்களை பொறுத்தவரை பார்டர்ல இருக்கக்கூடிய பகுதிகள் இன்ட்ரெஸ்ட்லாம் சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. கம்பம் போங்க, மதுரை பக்கம் போங்க, முல்லை பெரியாறு பிரச்சனை, இங்க வாங்க சிறுவாணி பிரச்சனை, அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலி கீழே போங்க, அங்கேயும் பிரச்சனை. ஸோ எல்லா இடத்திலும் கூட ஒரு இந்தி கூட்டணி இருக்க வேண்டும். அதற்காக கஷ்டமான கேள்வியை நாங்கள் கம்யூனிஸ்டை பார்த்து கேட்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சஃபர் ஆக போறது கேரளா மக்கள். அதெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். மக்களுக்கு இது போன்ற ஒரு அரசு வேண்டாம் என்பதிலே தெளிவாக இருக்கின்றார்கள். அதனால் எங்களுடைய கடுமையான கண்டனங்கள். கேரள அரசுக்கு நிறுத்துவதற்கு எந்தவித அருகதையும் கிடையாது. தொடர்ந்து தண்ணி கொடுக்கணும், அதான் எங்களுடைய நிலை.
தமிழக அரசு சார்பில் வந்து கேரள அரசு கிட்ட நேரடியா எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல.
எதுவும் பேச மாட்டாங்கன்னா எதுக்குன்னே பேசுவாங்க?
இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள்ட்ட தான் பேசுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்குன்னே பேசும்? அவங்க எதுக்குன்னே பேசுவாங்க? கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு சீட்டை மூணு சீட் ஆக்கலாமா? இப்ப கோயம்புத்தூர் சீட்டே கம்யூனிஸ்ட் கிடைக்குமான்னு தெரியல.
ஆமாங்க.
அதனால அவங்க இந்த நேரத்தில் எதிர்த்து பேசி அந்த சீட்டு கிடைக்காம போயிடுச்சுன்னா, அவங்களுக்கு இருக்கிறதே கோயம்புத்தூர், திருப்பூர், நாகப்பட்டினம், மதுரை எதிர்த்து பேசி நாளும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து பேசுவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசி அதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதெல்லாம் நல்லக்கண்ணையா இருக்கும்போது, நல்லக்கண்ணையா காலத்துல மக்கள் பிரச்சனையை பேசினா அது ஒரு தனி கம்யூனிசம், அது ஒரு அற்புதமான கம்யூனிசம், மக்களுக்காக போராடினவங்க. இவங்கெல்லாம் கமர்ஷியல்னு திமுக அக்கௌண்ட்ல இருந்து மணி டிரான்ஸ்ஃபர் ஏங்கண்ணே, அப்புறம் எலெக்ஷன் டைம்ல சீட்டு பேரம்.
ஆமாங்க.
அதனால இவர்கள் வந்து சிறுவாணி பிரச்சனையை பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்பது நம்முடைய தவறு.